யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட பொன்னையா தையல்முத்து அவர்கள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் கண்ணம்மா, காலஞ்சென்ற கோபாலபிள்ளை, சுபத்திரை, சந்திரசேகரன், சாரதாம்பாள், காலஞ்சென்ற தயாபரராசா, ஞானசேகரன், சரோசாம்பாள், ஜெகதாம்பாள் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சண்முகநாதன், காலஞ்சென்ற திருச்செல்வம், பாலசிங்கம், ராஜேஸ்வரி, குமுதா, ஸ்ரீதரன், குணசிங்கம் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.